கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு. பையன் தொய்யம் இலை கருப்பு, நீன்னா எனக்கு வெறுப்பு, என்கிட்ட வேகாது உன் பருப்பு. கால் உள்ள தள்ளி வைப்பா, கவட்டை விரிச்சுட்டு உட்காந்துருக்கேன். இலை கருப்பு, இந்த தலை இருக்கே, இது சாதாரண தலை இல்லை, சரியான தருதலை. இந்த தலை சைஸுக்கு ஒரு தர்பூசணி வாங்கிட்டு வந்தேன்னா அதை அப்படியே வாய்க்குல வச்சு சாப்பிட்டுருப்பல்ல. வாய்க்கிலேயே பேசினேன் என்னைக்கு வாங்கி தரேன்னு, இப்ப ஏமாத்தி புட்டையே. உனி என்ன செய்யலாம்? எல்லாரும் இப்படி பார்த்துக்கிட்டே இருந்தா என்ன அர்த்தம்? ஏதாவது ஒரு முடிவுக்கு வாங்க. இந்த சேர்ல கவட்டை உரிச்சிட்டு உட்காந்துருக்கிய, ஒரு பெல்ட்டு கில்ட்டு போட வேண்டியதானே? திடீர்னு பிரேக் அடிச்சாங்கன்னா குப்புற குப்புற விழுந்து மூஞ்சி பஞ்சர் ஆயிராது? இந்த பக்கம்லாம் அடிக்கடி வராத, கேட்டியா? இது மோசமான ஏரியா. இல்லை தம்பிகளா, இங்க பாருங்க, அம்புட்டு பெரியவளையும் ஐயோ பாவம்னு விட்டுட்டு போறேன். ஒழுங்கா மரியாதையா திரும்பி போயிருங்க, வம்பா உசுறு போயிட போகுது.